அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 13ஆம் தேதி, அதாவது 29/9/2025 ஆண்டு செப்டம்பர் மாதம் திங்கட்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இதோட இந்த நாள்ல நம்ம செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம் இது தெரிஞ்சுப்போம். இதோட இந்த நாளுடைய சிறப்பு என்ன, இந்த நாள்ல நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இதுல தெளிவா தெரிஞ்சுப்போங்க. ஆன்மீகத்தின் மீதும் ஆண்டவனின் மீதும் நம்பிக்கை கொண்ட சிம்மத்திற்கு இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை தொடங்குறாங்க. பொதுவா ஒரு நாளுடைய சிறப்பு அப்படிங்கிறது அந்த நாளுக்குரிய தெய்வ வழிபாட்டோட தொடங்கணும். அந்த வகையில திங்கட்கிழமை அப்படின்னாவே திங்களை சூடிய, அதாவது நிலாவை தன்னுடைய அலங்கார பொருளாக தன்னுடைய ஜடாமுடியில் சூடி கொண்டிருக்கூடிய சிவபெருமானை வழிபாடு செய்ய இன்னைக்கு நமக்கு புண்ணியம் உண்டு. அந்த வகையில சிவபெருமானை வணங்கி நம்ம பதிவை தொடங்கலாங்க. திங்கள் சூடிய நாதனை, கங்கை நாடிய வேதனை, மங்கை கூடிய பாகனை, ஆக்கும் போதில் அவன் பிரம்மனே, காக்கும் போதில் அவன் விஷ்ணுவே, நீக்கும் போதில் அவன் ருத்தனே. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவசிவா, நீ காட்டிய திசையில் என் பயணம், நீ நோக்கிய திசையில் என் பணி. ஓம் நமக் சிவாய. இந்த பதிவை கேட்கும் பொழுது சிம்ம ராசி அன்பு சொந்தங்களே, உங்களால முடிஞ்சா, உங்களுக்கு சிவபெருமானுடைய அனுகிரகம் வேணும்னு நினைச்சா, சிவபெருமான் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமக் சிவாய இந்த மந்திரத்தை எழுதுங்க. எழுதும் பொழுது உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் மனசார நினைச்சுக்கோங்க. கண்டிப்பா அந்த சிவன் கொடுப்பார். நம்ம எல்லாரும் வணங்குறது என்ன, முதன்மையான கடவுள்னாக்கா விநாயகர் பெருமான்னு சொல்லிட்டு, ஆனா எல்லாருக்கும் முதன்மையான தெய்வம்னு பார்த்தீங்கன்னாக்கா சிவபெருமான் தான் வந்து நிற்பார். பெருமாள் பெருசா சிவபெருமான் பெருசா அந்த ஆராய்ச்சிக்குள்ள நம்ம போக வேணாம். முதன்மையான கடவுள் அப்படின்னாக்க சிவபெருமான் தான் நமக்கு ஆதி அந்தம், சரிங்களா? ஸோ அந்த வகையில இந்த நாள்ல சிவபெருமானை வணங்க யாராக இருந்தாலும் சரி, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுப்பார். இருண்டு போன வாழ்க்கையா இருக்கு, ரொம்ப கஷ்டம் இருக்கு, என்னால வெளியே சொல்ல முடியல, எனக்கு வந்து யாருக்கிட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்க மனசு விட்டு பேச முடியல, குறிப்பா மனசுல வந்து ரொம்ப பயம் இருக்கு, வாழ்க்கையை நினைச்சு ஏதாவது ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்ட, கடன் பிரச்சனை இருக்கு, இல்ல வந்து உடல் ஆரோக்கிய பிரச்சனை இருக்கு, குடும்பத்துல சொல்ல முடியாத சிக்கல்கள் இருக்கு, இப்படி ஏதாவது தவிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க கண்டிப்பா அனுதினமும் படுக்கையிலேருந்து ஏஞ்சிக்கும் போது இருந்து நான் சொல்றேன், ஓம் நமக் சிவாய இதை மட்டும் சொல்லுங்க. பிரபஞ்சத்தோடைய முழு சக்தியும் உங்களுடைய கஷ்டங்களை விலகுவதற்கு சிவனோட உங்களுக்கு துணை வரும்.
ஓம் நமக்கு சிவாய. உடைய கஷ்டங்கள் விலகட்டுங்க. தெய்வத்தோட துணை உங்களுக்கு நிறையட்டுங்க. சரிங்க, இந்த நாளைக்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்மராசி உடைய அதிபதி போல எல்லாருடைய வாழ்க்கைக்கும் வெளிச்சம் தரக்கூடியவங்க. ஆனா நமக்கு மட்டும்தான் தெரியும் அந்த வெளிச்சத்தை வந்து எரிஞ்சுக்கிட்டு கொடுத்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு. எல்லாரும் நினைக்கிறாங்க, அப்பா சூரியன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தகதகன்னு எரியுது, அதுகிட்ட யாராலையும் நெருங்க முடியாது அப்படின்னு. அதாவது அதுக்கே வந்து நெருங்க முடியாத அளவுக்கு வெப்பத்தை அது எப்படி தாங்கிக்கணும்னு யோசிக்கணும் இல்லையா? அது போலதாங்க சிம்ம ராசிக்காரங்களும் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு நிறைய விஷயங்களை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ அவங்க நினைக்கிறாங்க, இவங்களுக்கு ஒரு குறையும் இல்லை, எவ்வளோ எவ்வளோ பெரிய வேலைலாம் பாக்குறாங்க பாரு, குடும்பத்தை எப்படி வச்சிருக்காங்க பாருங்களேன், இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ பணத்தை கொடுத்துருக்காங்கன்னு தான் யோசிக்க மாட்டாங்க. நோகாம பணம் வருது போல, நோகாம வச்சிருக்காங்க போல அப்படின்னு பேசிடுறாங்க. ஒருத்தன் ஒரு ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணும், சும்மா வந்துருமா? ஆனா இவங்க மத்தவங்களுடைய கஷ்டங்களை தீர்க்கறதுக்கு நாயா பேயா உழைச்சி அவங்களுக்கு அளவுக்கு மீறி இவங்களுடைய சக்திக்கு மீறி பணத்தை கொண்டு போய் கொடுக்குறப்போ இந்த பணத்தினுடைய தன்மையும் இவனுடைய உழைப்பையும் இவனுடைய வேர்வையும் இவனுடைய கஷ்டத்தையும் யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. பாரு எவ்வளவு பணம் சம்பாதிச்சோம் அப்படின்னா என்ன தொழில் செய்யறாங்களோ நோகாம சம்பாதிக்கிறாங்க போல அப்படின்னு நிறைய பேர் பேசியிருப்பாங்க. ஆண்களுக்கும் இதுதான், பெண்களுக்கும் இதுதான். இது எல்லாத்துக்கும் மேல பணத்தை விடுங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், கையில காலில் உளுந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து குடும்பத்தாரையும் நட்பு ரீதியாவோ எல்லாரையுமே வந்து பாதுகாக்கிறதுக்கு இவங்க வந்து ரொம்ப பாடுபடுவாங்க. ஆனா அந்த பாடுபட்டு அவங்கள காப்பாத்தி விட்டா கூட அதற்கான நன்றி சிறிதளவும் இல்லாம சிம்மத்தை சிரமப்படுத்திட்டு போவாங்க. கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாம இவங்களுக்கு துரோகம் செஞ்சுட்டும் போயிடுவாங்க. அப்படி இருக்கும் பொழுதும் எப்பவுமே தன்னுடைய குணம் மாறாத தங்கம் போல இப்பவும் நிறைய பேருக்கு உதவி செஞ்சு சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்கிறதுமே சிம்மம் தான். ஸோ அப்படி அந்த சிரமங்களுக்கு நடுவே இந்த நாள் சிம்மத்திற்கு எப்படி இருக்கும்? மனதளவுல சிறு சிறு குழப்பங்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாமே நீங்க போகுது. சின்னதளவா பெரிய பெரிய குழப்பமே இருக்கு, ஏன் தான் இப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல அப்படின்னு கூட யோசிக்கிறீங்களா? அந்த குழப்பங்கள் வந்து புரியாத புதிராவே விலகி போகும். ஒரு தெளிவான பாதை தெரியும். புதிய முயற்சிகளை இன்னைக்கு தவிர்த்துக்கோங்க. இருக்கிற வேலையை சிறப்பாக செய்யலாம். இன்னைக்கு குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுக்கிறத தவிர்த்துக்கோங்க. சிலருக்கு குடும்பத்தோட கோயில் குளம்னு போறதுக்கான வாய்ப்பு அமையும். அப்படி கிடைச்சா குடும்பத்தோட போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. குறிப்பா இன்னைக்கு குலதெய்வத்தை போய் வழிபாடு செய்யறதுமே சிறப்பு தான். அதே போல இந்த நாள்ல தாயின் விருப்பத்தை நிறைவேற்றுவீங்க. பணம் வந்தாலும் கூடவே கொஞ்சம் செலவும் வரும், அதை பார்த்துக்கோங்க. வீண் செலவா வரைய செலவா, அனாவசிய செலவா அத்தியாவசிய செலவாங்கிறத பார்க்கணும். இதோட வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள் விற்பனை லாபம் அப்படிங்கிறது குறைவில்லாம கிடைக்கும். உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கிக்கோங்க. கூடவே குடும்பத்தாருடைய ஆதரவு பெருகுது. பூர்வீக சொத்து பிரச்சனைகளை தீர்வு கிடைக்கும். விருந்தினருடைய வருகை அதிகமாகுதுங்க. வெளி வட்டாரத்துல அந்தஸ்து உயருது. கூடவே வியாபாரத்துல அதிரடியான திட்டங்களை தீட்டுவீங்க. உத்தியோகத்துல மேல் அதிகாரிகள் உங்களுக்கு நெருக்கமாவாங்க. நினைச்சதை முடிச்சு காட்டக்கூடிய நாளாவும் இந்த நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க.
மேலும் நட்பால நல்ல காரியம் நடக்கும். சிம்பிளா சொன்னாக்க மகிழ்ச்சியான நாளுங்க. செல்வ நிலையை உயர்த்த என்ன வழின்னு யோசிப்பீங்க. உத்தியோகத்துல உங்க வேலையை சக பணியாளர்களை வந்து பகிர்ந்துக்கிட்டு செய்வாங்க. மன நிம்மதி அதிகமாகும். வியாபாரத்துல திருப்பு முனை உண்டாகும். பிடித்தவங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அமையும். மனசுல எல்லையற்ற மகிழ்ச்சி உண்டாகும். உத்தியோகத்துல பொறுத்த வரைக்கும் முக்கிய கோப்புகளை கையாளும் பொழுது அலட்சியம் வேணாம். சுப செலவுகள் அதிகமாகுது. தேகம் பளிச்சிடுது. இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் காதல் விவகாரங்களை கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணுங்க. குடும்பத்துல நல்லது நடக்கும். எல்லார்கிட்டயுமே வந்து அனுசரிச்சா நடந்துக்கணும், பொறுமையா இருக்கணும். குறிப்பா நம்முடைய பேச்சு வழக்குல வார்த்தைகள்ல கவனம் தேவை. செயல்பாடுகளுமே திட்டமிட்டு செயல்படுங்க. காலைல எழுந்ததுமே இன்னைக்கு சிவனை நினைச்சு இன்னைக்கு என்ன பண்ணணும், யாரை போய் பார்க்கணும், இன்னைக்கு பணத்தை என்ன பண்ணணும், இன்னைக்கு இந்த வேலையை முடிக்க முடியுமா அப்படின்னு ஒரு 10 நிமிஷம் உட்காந்து திட்டமிடுதலும் போட்டுட்டு, ஏன் முடிஞ்ச ஒரு பேப்பர் பென் எடுத்து நோட் பண்ணிக்கிட்டு கூட இன்னைக்கு வந்து ஒவ்வொன்றா செஞ்சு முடிச்சு டிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் மட்டும் இதை ஃபாலோ பண்ணி பாருங்க, நல்லா நடக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு சம்பள பாக்கிகள் வரும். சுபகாரியங்கள் வந்து ஈஸியாக இன்னைக்கு கைக்கூடி வரும். நெருக்கடி தந்தவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து விலகி நின்று வேடிக்கை பார்ப்பாங்க, ஒன்றுமே பண்ண முடியவே அப்படின்னு சொல்லிட்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் கணவர் வகையில ஆதரவு உண்டு. குடும்பத்தார் வகையிலுமே பெருமை சேரும். அதே போல உங்களுடைய செயல்பாடுகள் இருந்த காரிய தடைகள் நீங்குது. தன வரவுக்குமே இன்னைக்கு குறை கிடையாது. உங்களுக்கு தேவையான பணம் கையில் இருக்கும். அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. உற்றார் உறவுக்காரங்க இன்னைக்கு உறுதுணையா இருப்பாங்க. எதிரிகள்லாம் தன்னால விலக்குவாங்க. தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது வளர்ச்சி பெறுதுங்க. கூடவே வெற்றி செய்திகள் கிடைக்கக்கூடிய நாள். தொழில மேன்மையான பலன்கள் கிடைக்கும். அப்படி சாமர்த்தியமான பேச்சால வியாபாரம் பெருகும். வேலை இடத்துல பெருமை உண்டாகும். மங்கள செலவுகள் ஏற்படும். வெளியூர்ல இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்திலுமே மேம்பாடு இருக்கு. பெற்றோருடைய தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. பணவரவு தாராளமா இருக்கிறதுனால இன்னைக்கு உங்களுடைய தேவைகளையும் உங்களுடைய ஆசைகளையும் நிறைவேற்றிக்க போறீங்க. வீட்டிற்கு தேவையான வசதியான பொருட்களை வாங்கி போடுவீங்க. தெற்கு திசையிலிருந்துமே நல்ல செய்திகள் உங்களை வந்து சேரப்போகுதுங்க. இதோட குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்களுக்கு சிறப்பான நாளுங்க. இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க அப்படின்னாக்க பணியிடங்கள்ல உங்களுக்கு சாதகமான நிறைய விஷயங்கள் நடக்கும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். மேல் அதிகாரிங்க கிட்ட உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறுங்க. சக ஊழியர்களுமே இன்னைக்கு உங்களை புரிஞ்சுட்டு நடந்துப்பாங்க. அதோட உங்களுக்கு இத்தனை நாட்களாக துரோகம் செய்தவர்களை அடையாளம் கண்டுபிடிக்க போறீங்க. இது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த நாள் நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய நாளுங்க. ஏண்டா இந்த தொழிலை நம்ம செஞ்சோன்னு கஷ்டப்பட்ட உங்களுக்கு இன்னைக்கு இந்த தொழிலாள மட்டும் தான் நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைங்கிறத புரிஞ்சுப்பீங்க. அதனால இன்னும் கடுமையா உழைக்க ஆரம்பிப்பீங்க. இதையடுத்து வியாபாரிகளுக்கு சிறப்பான நாளும் போல விவசாயிகளுக்குமே இன்னைக்கு வந்து சிறப்பான நாள் தாங்க. உங்களுடைய விவசாய பணிகள் இன்னைக்கு சிறப்பாக நடக்கும். நீ எதிர்பார்த்தது போல விளைச்சலுக்கு வழி உண்டு. விவசாய பணிகளுக்காக நீங்க கேட்ட இடத்துல பண உதவி கிடைக்குங்க. இதையடுத்து அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய வாக்கு வன்மையால வளம் காணக்கூடிய நாளுங்க. நீங்க கேட்டதெல்லாமே இன்னைக்கு மேலிடம் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. முக்கிய பொறுப்புகளை உங்களுக்கு கொடுத்து சில பணிகள்ல மேன்மையை கொடுப்பாங்க.
இதோட மக்கள் மத்தியிலுமே அன்பும் ஆதரவும் பெருகுதுங்க. தொண்டர்களுமே உங்களுக்காக தீவிரமா வேலை செய்வாங்க. உங்களுடைய ஆதரவாளர்கள் உங்களுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடந்துப்பாங்க. உங்களுக்கே பெருமை சேர்க்கக்கூடிய நாள்னு இந்த நாளை சொல்லி முடிக்கலாம். ஸோ ஒட்டுமொத்தமா சிம்மராசி ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க. மொத்த விஷயம் என்ன? சந்தோஷமா நீ நினைச்ச காரியம் இன்னைக்கு நடக்கும். ரெண்டாவது விஷயம், பண விஷயத்துல குறைவு கிடையாது. கடன் ஏதாவது வாங்கியிருந்தீங்க, கடன் பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா இன்னைக்கு கட்டுக்குள்ள இருக்கும். பெருசா யாராலையுமே உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. மனுஷ மக்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களை யாராலையுமே வீழ்த்த முடியாது. இதோட தெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்கிறதுனால இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாவே நடக்கும். புரியுதுங்களா? இதை அடுத்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடமேற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 4, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளம் பச்சை நிறம். அடுத்ததான் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். இந்த 3 நட்சத்திரங்கள் நம்ம பொதுவாக என்ன சொல்லுவோம்? சிம்ம ராசின்னு சொல்லுவோம். இதுல இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரமான மகம் நட்சத்திரத்துக்கு இந்த நாள் மாற்றங்கள் உருவாக்கக்கூடிய நாளா இருக்கு. கூடவே இந்த நாள்ல உடைய செயல்பாடுகள்ல லாபம் காணக்கூடிய நாள். நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த நல்ல தகவல் உங்களை வந்து சேரும். இதை அடுத்து உறவுக்காரங்கிட்ட அனுசரணையா நடந்துக்கிறது நல்லது. அடுத்த பூரம் நட்சத்திரம். உறவுக்காரனுடைய வருகையினால சில சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால சொந்த பந்தங்கள் கிட்ட பார்த்து பக்குவமா நடந்துக்கோங்க. குறிப்பா நம்ம வீட்டு விவகாரங்களை வெளியில தெரியாம பார்த்துக்கோங்க. சொந்த பந்தங்கள் தானே, அவங்களுக்கு தெரியாது என்ன இருக்கு அப்படின்னு நீங்க பாட்டு குடும்ப ரகசியங்களை வெளிப்படுத்திட்டா அது பல விதங்களை உங்களுக்கு அசிங்கத்தையும் அவமானத்தையும் கொண்டு வந்து சேர்த்துரும். அவங்களோட நோக்கமே உங்களை வந்து வீழ்த்தணுங்கிறது தான், அசிங்கப்படுத்தணுங்கிறது தான். பார்த்துக்கோங்க. அதே போல வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் நீங்கும், உங்களுடைய செல்வாக்கு உயரும். ஒரே வார்த்தையில சொன்னாக்கா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாமே தீர்வு கிடைக்கக்கூடிய நாளா இருக்கு. அடுத்த உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களுக்கு தேவையான உதவிகள் நண்பர்கள் வழியிலையும் சரி மற்றவர்களாலையும் ஏதாவது ஒரு வகையில இன்னைக்கு உங்களுக்கு தேவையான உதவிகள் உங்களை வந்து சேரும். இதை அடுத்து தொழில கவனம் தேவைங்க. எதிர்பார்த்த லாபத்தையுமே அடைவீங்க. மேலும் தாய்மாமன் வழியில எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். ஸோ எப்படி பார்த்தாலும் சரி இந்த நாளை வந்து எந்த வகையிலுமே குறை சொல்ல முடியாது. உங்களுக்கான தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகக்கூடிய நாள் தான். சொத்து பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய நாளா இருக்கு. தன்னம்பிக்கையோட சில முக்கிய முடிவுகளையும் எடுப்பீங்க. புதிய எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை வாங்கி போடுவீங்க. அரசாங்க வகையில, அரசு வகையில எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். லாபம் நிறைந்த நாளா இந்த நாள் உங்களுக்கு தொடங்குதுங்க. ஸோ ஒட்டுமொத்தமா 100க்கு 100% சாதகம்னே சொல்லலாம். 1% கூட எனக்கு உங்களுக்கு பாதிப்பு வராது. இருந்தாலும் கொஞ்சம் ஒரு மாதிரி நெருடலா இருக்குமா, நேற்று வரைக்கும் பிரச்சனையா இருந்துச்சு, அந்த பிரச்சனை இன்னைக்கு வரக்கூடாதுன்னு தான் தோணுது. நீ சொல்ற மாதிரி நடந்தா சந்தோஷம்தான். இருந்தாலும் ஏதாவது சொல்ல நாள் முழுக்க வந்து அந்த பயம் வரப்போ நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னாக்கா, ஓம் நம சிவாய இந்த மந்திரம் தான் உங்களுக்கான அருமருந்துங்க. இதை அடுத்து உங்களால முடிஞ்சா அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு, சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் அபிஷேக பிரியர். ஸோ அதனால அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுங்க. நல்லெண்ணெயை வந்து கோயிலுக்கு தானம் கொடுக்கறது இன்னும் பெரும் புண்ணியத்தை உங்களுக்கு வந்து சேர்க்கும். இதோட கண்டிப்பா நீங்க வந்து சிவன் பெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு வில்வேலைகளால அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய கேட்ட வரம் கிடைக்கும்.
கஷ்டம் அப்படிங்கிறது கரைந்து போகும். இப்படி கண்ணீருக்கு விடை கிடைக்கும். மனசார வேண்டுங்க. ஓம் நம சிவாய. நன்றிங்க. இதோட எப்பவும் போலதாங்க, நம்மள நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனை இருக்கும். அது போல உங்களுடைய பிரச்சனையை வந்து வெளியில சொல்ல முடியும், எனக்காக யாராவது தெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கிறீங்களா அப்படின்ற மனப்பக்குவம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்காக நாங்க வேண்டிக்கணும்னு நினைச்சா கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. ஏடா அது யாரோ ஒருத்தங்க கிட்ட நம்ம ஏன் நம்ம கஷ்டத்தை சொல்லணும்னு நினைக்காதீங்க. கண்டிப்பா நீங்க இந்த கமெண்ட் பாக்ஸ்ல எழுதக்கூடிய அந்த கஷ்டங்களுக்கு தெய்வத்துக்கிட்ட எங்கள் சார்பாக ஒரு அப்ளிகேஷன் போகுங்கிறத மறந்துடாதீங்க. உங்களுக்காக நாங்க வேண்டோம். உங்களுடைய கஷ்டங்கள் தீரட்டும், நல்ல சுபிக்ஷம் வரட்டும், செல்வ நிலையிலையும் சரி, ஆரோக்கிய ரீதியாகவும் சரி, பேரு புகழோட நிலைத்து வாழ நாங்க துணை நிற்கிறோம். இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருக்குன்ற நம்பிக்கையோட இந்த பதிவை முடிச்சுக்கிறேங்க. ஏதாவது மனசு நோகுறபடியோ இல்லை உங்களுக்கு பிடிக்காத மாதிரி ஏதாவது பேசியிருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள்.